இந்த குடியரசு தினத்தில் எனக்கு ரொம்ப தேசப்பற்று அப்படிங்கிறது வந்துட்டு சின்ன வயசில் நிறைய எனக்கு ரொம்ப தேசப்பற்றுங்கிறது என்ன அப்படின்னா, குடியரசு தினம்னா எனக்கு இது ஞாபகத்துக்கு வர்றது ஆரஞ்சு மிட்டாய் தான். ஏன்னா சின்ன வயசில் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றி ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்க. அந்த ஆரஞ்சு மிட்டாய்க்கு தான் போய் நிற்போம். கண்டிப்பாக தேசப்பற்றுங்கிறது என்ன தெரியும். ஆனால் ஒரு வயசு வர்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் ஆந்தம் பாடுறப்போ அது பாடுறப்போ நம்ம மனசுக்குள்ளே என்னமோ ஒன்று பண்ணோம். அப்புறம் நிறைய படிக்க ஆரம்பித்தப்போ என்னென்னா இந்த தேசத்துக்காக எவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் உயிர் மாய்ச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க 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 இந்த தேசத்தினுடைய பற்று, இந்த தேசம் எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்குது நம்மளுக்காக, இந்த நாட்டில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ நம்மளை எவ்வளோ பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது இல்லாமல் இந்த நாடு எவ்வளோ பேருக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு நம்ம நாட்டில் இந்த நாட்டை நம்ம இருக்குங்கிறதுல மிகப்பெரிய பெருமை. இன்னொன்று வந்து எனக்கு நேஷ்னல் ஆந்தம், அதாவது நேஷ்னல் ஆந்தம்னு சொல்லாமல் இந்த பேட்ரியாட்டிசம் எப்போ குபுக்குன்னு வரும் அப்படின்னா பயங்கர இமோஷனலான ஒரு மூமெண்ட் எனக்கு எப்படின்னா, நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள், இப்போ சிவாஜி சார் பாடியிருப்பாங்க, எம்ஜிஆர் சார் பாடியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பாட்டுகள் படங்கள் பார்த்தா கூட எனக்கு I think 2007 நினைக்கிறேன். எப்போவுமே அது இன்னைக்கு வரைக்கும் நான் எத்தனை தடவை பார்த்தாலும் என் கண்ணு கலங்கி என் உடம்பெல்லாம் கூஸ் பம்ப் ஆகிற ஒரு படம் கபி குஷி கபிகம் அப்படின்னு ஒரு படம், கரண் ஜோகர் சாரோட படம். அந்த படத்தில் காஜல் மேடம் நடிச்சிருப்பாங்க. ஒரு அவங்களோட பையன் வந்து ஃபாரின்ல போய் நம்மளுடைய நேஷ்னல் ஆந்தம் பாடுவாங்க. பாடுறப்போ அந்த ஒரு சீன் இருக்கும், அப்படி ஒரு கூஸ் பம்ப் ஆகும். இன்றைக்கும் சரி எனக்கு பார்த்தோன்னா என்னை மீறி நிற்க அது ரிப்பீட் ஆடியன்ஸ்னு சொல்கிற மாதிரி எந்த இடத்துல அந்த வந்தே மாதரம் சாங் கேட்டாலும் பயங்கரமாக எனக்கு இமோஷன் ஆகும். ரெண்டாவது வந்து பழைய ஒரு ராகத்தில் வந்தே மாதரம் வந்துக்கிட்டு இருந்துச்சு ரொம்ப நாள் நம்ம மனசுக்குள்ளே. திடீர்னு பார்த்தா ஏ.ஆர்.ரஹ்மான் சார் வந்தே மாதரத்தை வேற ஒரு சவுண்டோடு கொடுத்தாங்க. அந்த சவுண்டு ஒரு மிகப்பெரிய அலையை ஏற்படுத்துச்சு. ஸோ இப்படித்தான் ஒரு தேசப்பற்றுக்குள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ரிபப்ளிக் டே, எல்லாருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள்.